எல்லா பிஸ்கெட்டும் வந்து இதில் இருக்கு. வாவ், பார்க்கவே அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இந்த லைட்டு கலர் லைட்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஜூஸ் கடை ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு அந்த ஜூஸ் இருக்குது. ஆப்பிள் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ், அப்படி ஒரு ஒரு இது இருக்குது. அதில் போட்டிங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு ஜூஸ் வகையையும் பெற்றுக்கொள்ளலாம்.
லெமனும் நெல்லியும் சேர்ந்தது தான் இது போலான்.
ஆ
Mixed fruit, orange, mango.
இது அந்த பெண்களுக்கான அந்த அழகு சாதன பொருட்கள் விற்கிற கடை. இங்கால இந்த பாஸ்கெட்டுகள் கொண்டது. ஆ ஆ ஆ ஆ ராக்கைகள் விற்கிறதானே?
சூப்பர் மார்க்கெட் ராக்கு.
அது பாஸ்கெட்டுகளும் விற்கிறதுக்கா?
பாஸ்கோட் எல்லாம் விற்கிறேன். இந்த இருக்கு எல்லாம். இந்த ஐட்டம் இருக்குது, இந்த ஐட்டம் இருக்கு.
ஆ,
இதெல்லாம்
அதெல்லாம் என்ன ப்ரைஸ் அண்ணா இந்த ராக்கு?
இது வந்து நான் 3990 ரூபா.
3990.
இது வந்து 22,900 ரூபா.
இது 22,000. சூப்பர் மார்க்கெட்டுகளை பயன்படுத்துறதானே?
இது சூப்பர் மார்க்கெட் ரேக் தான். இது வந்து டபுள் சைடு வந்து 68,900 ரூபா.
ஆ, சூப்பர் மார்க்கெட் ட்ரக் எவ்வளோ ஆகுது? ஆ
சிங்கிள் சைட்னா வந்து 38,900 ரூபா.
ஆ, இதை பார்த்து 68,900. இது வந்து பார்த்தீங்களா சிங்கிள் சைட் 38,900 ரூபா.
38,900. அமௌண்ட் ஒன்று வரணும், டிஸ்கவுண்ட் ஒன்று இருக்கலாம். பெரிய அமௌண்ட் ஒன்று வரணும்னா டிஸ்கவுண்ட் ஒன்று தருவாங்க.
ஆ ஆ ஆ thanks sir. உங்களோட டீட்டெயில் இது சம்மந்தப்பட்ட நீங்கள் எதுவும் தேவைன்னு சொன்னால் இந்த டீட்டெயில்ஸுக்கு வந்து நீங்கள் கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளலாம் பாருங்க.
இந்த
சரி, thanks sir. அதே மாதிரி அடுத்தது பார்ப்போம். ஒரு பெஸ்டிஸ் இன்ஜினியரிங் ப்ரைவேட் லிமிடெட் என்று சொல்லி ஒரு கடை ஒன்று இருக்குது. இதில் வந்து சப்மரீன் மோட்டார்ஸ் மற்றது ரில்லர் எல்லாம் இருக்குது. இது என்ன நடக்குது இல்லை? இது காட்டுறீங்களா? அதுக்குள்ளேயே தண்ணியை வச்சு ரோல் பண்ணி காட்டினோம். அப்போ மோட்டர்லாம் என்ன விலை போகுது? அதெல்லாம்
வெளியே தானே நான்
இதோட ப்ரைஸுகளை பாருங்க. அதே மாதிரி அந்த புல்லுக்கு மிஷின் நிறைய ஐட்டம் இருக்குது. கிரைண்டர், ரில்லர், மாதிரி அந்த மரத்தளபாட வேலை செய்கிற ஐட்டங்களும் இருக்குது. வாள், அது அலகுகளும் இருக்குது. ஒரு எக்ஸ்கியூஸ். அதே மாதிரி பாருங்க, இதில் அந்த கதவுக்கு போகிற பூட் ஐட்டம் லொக்குகள். அதே மாதிரி இதில் வந்து ப்ரைஸ்கள் போட்டிருக்கு 13,500. அதே மாதிரி அந்த வயல்களுக்கு மருந்தடிக்கிறது சாமான்களும் போட்டிருக்கு பாருங்க. இது வந்து வேக்யூம் கிளீனர், துப்புரவு செய்கிறது ஐட்டம். வேறு இந்த மோட்டரில் விலையை பாருங்க, இது 90,000, இது 39,000, அது வந்து 34,000. சரி, இந்த டீட்டெயில்ஸை பாருங்க, கண்டக்ட் டீட்டெயில்ஸ் இதுதான்.
யாழ்ப்பாண பிரான்ச்சுங்கிறது யூனிவர்சிட்டி பிரான்ச்.
ஓ, யாழ்ப்பாண பிரான்ச்சு தான் வந்து. நீங்கள் எவ்வளோ காலம் இருக்குது இங்கே வச்சுக்கிறீங்க
யாழ்ப்பாணத்துலையா?
யாழ்ப்பாணத்தில்?
யாழ்ப்பாணத்தில் 2 வருஷம். கம்பெனி ஆரம்பிச்சு 35 வருஷம்.
2 வருஷம். 35 வருஷமான ரெண்டபடியாக அது ஒரு நம்பிக்கையான கடை தான். அப்போ நீங்கள் இந்த கண்டெக்ட் பண்ணி இதில் உங்களுக்கு தேவையான மோட்டர்களை பெற்றுக்கொள்ளலாம். இது என்ன மோட்டர்?
இது குளத்துக்கு குழாய் கிணத்துக்கு போடுறது.
குழாய் கிணறு மோட்டர் பாருங்க. அது சும்மா நார்மலாக பாய்க்கலாம் தானே? நம்ம நார்மலாக குழாய் கிணத்துக்கு பாய்க்கிற மோட்டர், ஆள் கிணத்துக்கு போடுறதானே.
பாவிக்கிறேன் குழாய் கிணத்துக்கு பாவிக்கிறேன். குழாய் கிணத்துக்கு பாவிக்கிறேன். ஆள் கிணத்துக்கு போடுறது.
பாருங்க, அவ்வளோ நீள நீள மோட்டர், அந்த என் கையின் ஒரு அளவுக்கு தான் இருக்கும் பார்த்தீங்களான்னு சொன்னால்.
அந்த யூடியூப் நான் குடிக்கிறேன், நான் குடிக்கிறேன்.
அதே அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு ஹெட்ஃபோன் மற்ற சார்ஜர்கள் லைட்டுகள் விற்கிற ஒரு கடை தான் இருக்குது பாருங்க. ஃபோனுகள் எல்லாம் இருக்குது நிறைய. அதே மாதிரி இங்கால கேபிள்கள் S10 plus இந்த மற்ற மாதிரி ஹெட்ஃபோன்கள் எல்லாம் இருக்குது. மற்றது கம்ப்யூட்டர் ஸ்பீக்கர், லேப்டாப் ஸ்பீக்கர், மற்றது ரோல் பிளாக்.
பெரிய டிவி இருக்குது.
டிவியை பாருங்க, 80 இன்ச்சு டிவி, 32 இன்ச்சு டிவி என்ன 81 சென்டிமீட்டர்.
32 இன்ச்சு டிவி. அதில் பார்த்தா கம்ப்யூட்டர், அதாவது கம்ப்யூட்டர் உதிரி பாகங்கள், அதாவது கீபோர்ட், மவுஸ் அதெல்லாம் இருக்குது. கேமரா இருக்குது. அதெல்லாம் லைட்டா.
அதெல்லாம் லைட் ஐட்டங்கள்.
சரி, நாங்கள் அடுத்த இன்னொரு இதுக்கு போக போகிறோம். லைட் கடையாக இருக்குது. எடுக்கலாம் தானே? பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு பெரிய லைட்டெல்லாம் கலர் லைட்டெல்லாம் போட்டிருக்கு. வா, பார்க்கவே அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இந்த லைட்டு கலர் லைட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றிலேயே சிவப்பு நீலம் மட்டும் கலர் கலர் லைட். மேலே பார்த்தீங்கன்னா அந்த மின் விளக்குகள் ஒரு டிசைன் டிசைன் மின் விளக்குகள் பார்த்தீங்கன்னா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அதாவது சூரியகலன் சொல்கிற சோலரில் இறங்குற பல்பு.
என்ன சொன்னால் நிறைய லைட்டுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. வீட்டுக்கு அலங்காரத்துக்கு தேவையான லைட்டுகள் வந்து இங்கே நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, அதில் இந்த ட்ரிங்க் ஐட்டம் விற்கிறது இருக்குது. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் அண்ணா?
இது வந்து 180 ரூபா, இன்றைக்கு மட்டும் 130 ரூபா.
130 ரூபாண்ணா.
இது பிளாக்பெரி, லெமன், சிட்ரஸ் எல்லாமே இருக்குது. கலரிங், ஆல்கஹால் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நேச்சுரல் ட்ரிங்க்.
நேச்சுரல் ட்ரிங்க் அதானே இந்த பேசல என்ன?
அதுதான் ஸ்பெஷல்.
எங்கே இருக்குது உங்களோட கடை?
எங்களோட கடை இல்லை, இங்கே டிஸ்ட்ரிபியூஷன் செய்கிறோம். jaffna சுன்னாகத்தில்.
jaffna சுன்னாகத்தில்.
சுன்னாகத்தில் ப்ரௌன்ஸ் தான் மெயின் கொமன்.
எத்தனை வருஷமா இங்கே யாழ்ப்பாணத்துக்கு?
1 இயர் ஆகுது.
ஒரு வருஷம் என்ன? சரி அண்ணா, thanks. அது மாதிரி உங்களோட சுண்ணாத்துல எங்கே கடை இருக்குன்னு இருக்கா? அதில் இது தகவல் சொல்லுவான் சுண்ணாத்துல.
சுன்னாகத்தில் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து அவர் டிஸ்ட்ரிபியூஷன் செய்கிறார்.
ஆ ஆ ஆ
அங்கேருந்து கடைகள்ட்ட எல்லாரும் நாங்கள் டீலர்ஷிப் செய்கிறோம். நாங்கள் தான் செய்கிறோம் டீலர்ஷிப்.
இல்லை நாங்களாம் சரி. இன்றைக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபர்லாம் கொடுக்குறீங்களா என்ன?
இன்றைக்கு மட்டும் ஸ்பெஷல் ஆஃபர். இது வந்து 180 ரூபா அடிக்கிறது, இன்றைக்கு மட்டும் 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
150 ரூபா,
இது 130 ரூபா அடிக்கிறது, இன்றைக்கு 120 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
120 ரூபா கொடுக்குறேன். வேறு
5 ஃப்ளவர்ஸ் இருக்குது.
5 ஃப்ளவர். இது என்ன இது பதார்த்தம் கலந்தது?
அது வந்து
சினமனும் நெல்லியும் சேர்ந்தது தான் இது போலான்.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் பாருங்க, பிளாக்பெரி இவ்வளோ கலர் வந்து நேச்சுரல் கலரிங்கெல்லாம் அட் பண்ணல, அவ்வளோத்துலையும் கலர் வந்து அட் பண்ணல, வெள்ளை கலரில் தான் எல்லாமே இருக்கும்.
நேச்சுரல் கலரு எல்லாமே இருக்கு. சரி அண்ணா, நன்றி. இந்தியாவில் பிபிக்கு ஓடின பாருங்க. அதே மாதிரி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மைக்ரோ அந்த நொதண்ட அந்த பைப் லைனிங் பார்ட்ஸுகள் கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா வயர்கள் பைப்புகள் இருக்குது பாருங்க. இங்கே ஃபுல்லாக இந்த ஐட்டம் தான். அதே மாதிரி இந்த முள்கம்பி விலைகள் அதெல்லாம் இருக்குது பாருங்க. இதில் இருக்கிற பொருட்கள்ன்ற இந்த லிஸ்ட் இருக்குது. இது அந்த பெண்களுக்கான அந்த அழகு சாதன பொருட்கள் விற்கிற கடை ஃபுல்லாகவே இதில் இருக்கு பாருங்க. இது control union inspection private limited போட்டிருக்கு, என்னென்னு தெரியல.
250, நீங்க வாங்க, 250.
இதில் ஜூஸ் மாதிரி ஒரு கடை ஒன்று இருக்குது பாருங்க. இதில் என்னென்ன ப்ரைஸ்ன்னு போட்டிருக்கு அந்த கடையின் இந்த ப்ரைஸ்கள் போட்டிருக்கு இதில் வேறு.
490 ரூபா அப்படி தான்.
Sunquick.
என்னது Sunquick
Sunquick. பெரிய சைஸ் இருக்கு, சின்ன சைஸ் இருக்கு.
மாம்பழம் ஜூஸ் தானே? ஒரேஞ்சா மாம்பழம்
பெசன் ஃப்ரூட் எல்லாம் இருக்கு. என்ன இன்றைக்கு அது ஆஃபரில் கொடுக்குறீங்களா இல்லாட்டி? இந்த ஆஃபரை பாருங்க. அதில்
There is a big offer, 50% price off.
there is a big offer, 50% ஆஃபர்னு சொல்கிற மேலே போட்டிருக்கு பாருங்க. 50% ப்ரைஸ் ஆஃப் பண்ணுருக்கு.
There are various varieties: mixed fruit, orange, mango, passion fruit. So we are invite all Jaffna people who came there, definitely come to Sunquick stall and purchase, and they can enjoy up to 50% price off from our stall.
Store. Thank you.
Thank you very much.
Details, contact details.
Telephone number?
Oh,
Our contact number is 070 337 3023. Please contact us to get more Sunquick bottles with huge discounts.
oh, thank you for your information sir.
Thank you very much. See you.
Oh, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து அந்த உதயன் இது என்ன இது நியூஸ் பேப்பரா பிரிண்டிங் போடுறது போல.
நான் காத்திருக்கிறேன். நான் வந்து இன்றைக்கு மட்டுமில்லை, நாளைக்கு இருப்போம். என்னன்னு சொன்னால் லிட்டில் லயன் உங்களுக்கு சேவையை வழங்க வந்து எப்பவுமே வந்து இருந்திருக்கும்ன்றதுதான் உண்மை.
அந்த விலைகளை பார்த்துக்கொள்ளுங்க, அதில் நான் காட்டுறேன்.
வாடிக்கை கூட்டத்துக்கு வந்து சகோதரர்கள் வந்திருக்கா, உள்ள போங்க, வாங்க, ரெண்டு நிமிஷம் பேசுவோம் அப்படின்னு சொன்னா நீங்க உள்ள போறீங்களா, உள்ள போயிட்டு அப்படியே சுத்தி பாத்தீங்கன்னு சொன்னா என்ன பொருளை வந்து எவ்வளவுக்கு மலிவா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு எண்ணம் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னா வாங்கிடணும்.
இந்த ப்ரைஸ்கள் போட்டு கொஞ்சம் நான் கதைக்கிறது கேட்காது.
வாங்கிடணும் இல்ல, நீங்க எனக்கு தெரியும், நீங்க பேர்ஸுக்கு வந்து இப்ப 5000 காசு வச்சு 5000 ரூபாய் காசு நீங்க வச்சு.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக் கடை இருக்குது. அந்த பேக் கடையில் வந்து நிறைய பொருள் பேக்குகள் இருக்குது பாருங்கள். Hand bag, ladies hand bag item நிறையவே இருக்குது. இதில் ஒவ்வொரு ஒரு டிசைன்லேயே இருக்குது பாருங்க. இங்கால வந்து ஷூ ஐட்டம்ஸ் கொஞ்சம் இருக்குது. இங்கால உடுப்பு கடையெல்லாம் இருக்குது பாருங்க. இதில் அந்த சிப்பியில் செய்த ஐட்டங்கள் கொஞ்சம் இருக்குது. இதில் இதுகள் அந்த மிக்சர் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் பொருட்கள் இருக்குது பாருங்க. இதில் வந்து பைக் வந்து ராயல் என்ஃபீல்ட் பைக் வந்து என்ன செய்றீங்கன்னு சொன்னால் அந்த ஓலை மாதிரி அந்த அமைப்பில் செய்திருக்கணும் வடிவுக்கு. இதில் பாருங்க ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கு எவ்வளோ 43,000 ரூபாவுக்கு. அதே மாதிரி சில உபகரணங்களும் இருக்குது அந்த வீட்டு இதுகள். இது ஃபுல்லாகவே அந்த அந்த என்ன சொல்கிறது அந்த ஏதோ பின்னல் வேலைப்பாடுடன் கூடிய அமைப்பு பாருங்க ஃபுல்லாக எல்லாமே. இந்த டீட்டெயில்ஸ் வந்து இதில் இருக்குது பாருங்க. இது வந்து வீடுகளுக்கு வந்து அழகுக்காக பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இங்கே இருக்குது. இதே பின்னி தான் செய்து வச்சுக்கணும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது நல்ல. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான டிப்பு டிப்பு ஐட்டம் வகைகள் இருக்குது. இது வந்து மோட்டார் கடையான்னு நினைக்கிறேன் நான். சிங்கர்ந்த அதில் வந்து பாருங்க இந்த மோட்டர் வந்து எவ்வளோ போட்டுருக்கோம். ஸ்பெஷல் ப்ரைஸ் 52,300 ரூபா. அதே மாதிரி இது வந்து 36,850 ரூபா. இது வந்து 1 கோஸ்ன்னு நினைக்கிறேன். இது கீழே இருக்கிறது. இது வந்து 1.5 கோஸ் பைப். அதே மாதிரி சிங்கர்ன்றான எல்லாம் இது 69,590 ரூபா. அதாவது அந்த குழாய் கிணறுக்கு பாவிக்கிற மோட்டார். அதே மாதிரி சிசிடிவி கேமரா ஐட்டம்ஸும் இதில் இருக்குது நிறைய பாருங்க. இது வந்து அந்த ஷீட் அதுகள் விதைகள் சம்மந்தப்பட்டது நிறைய இருக்குது இதில் விதைகள் ஃபுல்லாக விதைகள் கொழிக்குது. என்ன விலை என்ன அது?
இது வந்து ஃபிக்ஸ் ப்ரைஸ் தாங்க. தக்காளி வந்து 240.
ஒரு பேக்கெட் 240 ரூபா.
ஓ, 240 கிராம் கணக்கில் பொறுத்து.
கிராம் கணக்கை பொறுத்து இருக்கு. என்ன இது நான் இங்கத்த உற்பத்தி இல்லை வெளிநாட்டிலேருந்து வர்றதா?
இல்லை, இங்கே
இங்கத்த உற்பத்தி என்ன? ஃபுல்லாக வந்து பாருங்க எல்லாமே விதைகள்லாம்.
இங்கே கிரைண்டிங் மிஷின் கொஞ்சம் இருக்குது இதுக்குள்ள விலையும் காட்டும். அது மாதிரி இந்த மிஷின் வந்து பாருங்க வெளியே. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொத்து 220 போட்டிருக்கு பாருங்க. ஒரு கடை ஒன்று வேனில் வந்து சரி வச்சுக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஜூஸ் கடை ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு அந்த ஜூஸ் இருக்குது. ஆப்பிள் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ், அப்படி ஒரு ஒரு இது இருக்குது. அதில் போட்டிங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு ஜூஸ் வகையையும் பெற்றுக்கொள்ளலாம். அந்த ஒரு ஒரு பைப் இருக்குது ஒன்று ஒன்றுக்கும். அந்த பைப்பில் வந்து பிடிச்சா அதில் ஒரு ஒரு ஜூஸும் வந்து வரும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விளையாட்டு மாதிரி அமைப்பு இருக்கு பாப்போம்.
அது வரைக்கும் இந்த இடத்துல இருந்து இப்போதைக்கு விடைபெறுகிறோம்.
<laughs> இது வந்து அந்த கயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது சமையலில் படுத்தணும்.
சுவை
இது ஒரு கேம் மாதிரி ஒரு அமைப்பு வந்து வேறு.
தரமான ஹவுஸ் ஆஃப் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் உங்களுக்காக லிட்டில் லைன் பிஸ்கட்டுகள், ஏராளமான போட்டிகள், இன்னும் ஏராளமான விடயங்கள் எல்லாம் உங்களுக்காக காத்திருக்கிறோம்.
இது வந்து வேற ஒரு அமைப்பு வந்து சாப்பாட்டு ஐட்டம் ஃபுல்லாக இதுக்குள்ள அந்த ஒரு ஒரு ஐட்டம் வச்சிருக்கு. அதாவது வந்து இந்த மாவில் செய்யக்கூடிய மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் இது. அதில் ப்ரைஸ் போட்டிருக்கு வேறு. புரியுதா? இது ஒரு பிஸ்கெட் கடை ஒன்று பார்ப்போம். பிஸ்கெட் தெரியும் சாப்பிட்டு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா முள்ளாய வந்து பிஸ்கெட் ஐட்டங்கள்லாம் இருக்குது நிறைய.
இங்கே பாருங்க, 15% ஆஃப் சாக்லேட் க்ரீம், அதே மாதிரி மெலிபன், ஒரேஞ்ச் எல்லா பிஸ்கட் ஐட்டமும் இந்த கடையில் இருக்குது. மெலிபன் ஐட்டம், க்ரீம் கிரேக்கர்ஸ். இதில் விலைகள் வந்து போடப்படையில சில அந்த tea time biscuit, family collection எல்லா பிஸ்கெட்டும் வந்து இதில் இருக்குது. இந்தியாலையும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரக்கில் ஃபுல்லாக பிஸ்கெட் தான் இருக்குது. இதுலேயும் பாருங்க, அந்த சின்ன சின்ன பிஸ்கெட் ஐட்டம் நிறைய இருக்குது. இது வந்து வெளிப்பகுதியில் இருக்கிற பொருட்கள் பாருங்க ஃபுல்லாக. இது அந்த வர்த்தக சந்தைக்கு வெளிப்புறமாக உள்ள சில கடைகள். அதான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். கச்சான் கடை, ஐஸ்கிரீம் கடைகள், மற்ற பஜ்ஜி கடை, கண்ணாடி கடையெல்லாம் நிறைய இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டி கடைகள் இருக்குது. அதில் கார்கள், சாமான்கள் எல்லாம் அடுக்கப்பட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா செருப்பு கடை விற்கிது. இங்காலையும் குட்டி குட்டி விளையாட்டு சாமான், சிறு பிள்ளைகளுக்கு ஏற்ற குட்டி குட்டி சாமான்கள் இருக்குது.